போஸ்டர் போட்டிருந்தோம். அந்த போஸ்டர்ல நாங்க தெலுங்கன் ராஜேந்திர சோழன்னு பார்த்து அப்படியே எல்லாரும் பொங்கி போயிட்டாங்க. முக்கியமா தமிழ் தீவிரவாதிகள் இருக்கிறாங்களே, தமிழ் தீவிர தமிழ் தேசியம் பேசுற தீவிரவாதிகள்.
இந்த வீடியோல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பாராதி பாட்டியின் பேரு உலர்வாய் உஷாராணி. இவங்க ஒரு தெலுங்கின மக்கள். இது வந்து ஒரு தெலுங்கு இனத்தை சார்ந்தவர். இது என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு நாள் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தது. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முழிப்பு வந்து டக்குன்னு வாரி சுருட்டி எழுந்துருச்சு. பல்லுகள் விளக்குற வாயெல்லாம் அப்படியே பொதுவாக இருக்கு. டக்குன்னு இப்படி மொபைல் எடுத்து அவங்க வாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அப்படியே அனுப்பி விட்டாங்க. இதை பார்த்த நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, கொந்தளிச்சுட்டாங்க. கொந்தளிச்சு காத்திருந்தா இது குளிக்காம கொள்ளாம இப்படி ரோடு நடுவே வந்துட்டு இருந்திருக்கு. பார்த்துட்டேன் நம்மால் சொத்து நீங்க வா முட்டை அப்படின்னு சொல்லி அரைஞ்சு நிக்க வச்சு இங்க இருந்து நேர கீழ்பாக்கத்துக்கு போன் அடிச்சிட்டாங்க. கீழ்பாக்கத்துக்கு போன் அடிச்சு இங்க வாங்க, இங்க பெரிய பைத்தியம் ஒண்ணு முத்தி போன கேஸ் முத்தி போன ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நாலு டீமோட வந்து ஊசியை போட்டு கையில காலெல்லாம் சங்கிலி எல்லாம் கட்டி கொண்டு போய் கீழ்பாக்கத்துல தனி ரூம்ல கொண்டு அடைச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படி இந்த கிழட்டு முண்டை என்னதான் பேசியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ராஜேந்திர சோழன், பல்லவர்கள், இது போன்ற தமிழருடைய வரலாற்று தலைவர்கள்லாம் இவங்களுடைய முப்பாட்டனா. யாருக்கு யாருடி முப்பாட்டனு, யாருக்கு யாரு முப்பாட்டனு? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அவங்க பேசின என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள்லாம் ஓசி கஞ்சி குடிக்க வந்த நாய்கள், தமிழ் ஈழ மக்கள்லாம் வந்து இவங்களுடைய அடிமைகளா, நம்மள மாதிரி தமிழ் தேசியவாதிகள்லாம் தீவிரவாதிகள். உம் இதெல்லாம் எப்படி இருக்கு, எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஊர்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்க இடம் கொடுத்தோம்னா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா. அந்த மாதிரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி தமிழனுடைய சூட்டை கடிக்கிற லெவல்ல வந்துருச்சு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழர்கள் ஆகிய நாம மட்டும்தான். நண்பர்களே, தமிழுடைய வரலாற்று அழிஞ்சுக்கிட்டு வருது. தமிழுடைய வரலாறை புடுங்க நினைக்கிறாங்க, தமிழுடைய இனத்தை அழிக்க நினைக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? சாதி வெறி, மத வெறி, நான் பெரியவன், நான் சிறியவன், நீ ஏழை, நான் பணக்காரன், நீ அரசியல்வாதி, நான் ஆன்மீகவாதி, நீ அந்த கட்சி, நான் இந்த கட்சி, இது போன்ற பல வித பிரிவாக பிரிஞ்சு கிடக்கு, பிரிஞ்சு அந்தல சுந்தலையா கிடக்கு நம்ம தமிழருடைய இனம். இதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு தமிழர்களாகிய நம்ம ஒன்றிணைந்து தமிழ் தேசியவாதியாக நிற்போம். இது போன்ற தமிழர்களின் வரலாற்றை அரிக்கும் கரையான் என்னும் காதகர்களை அடித்து விரட்டுவோம் அடியோடு. உங்கள் உள்ளத்தில் தமிழ் தேசியம் மலரட்டும். நன்றி.